உங்களை போல இந்த பிரதேசங்கள்ல இருந்து இடம்பெயர்ந்து அல்லது குடியேற்றத்தினூடாக வடக்கு கிழக்கிலே வந்தவர்கள், அவர்களுடைய பிள்ளைகள் இன்று வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அரச கட்டமைப்புகளிலே மிகப்பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள், தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
எங்களுக்கு வந்து இப்போ தேயிலையை பறிக்கிறதை தவிர மற்றபடி எங்களுக்கு போயிட்டு அங்கே மீன் பிடிக்கிற தொழில்னால் எங்களுக்கு தெரியாது. அதுதான் உண்மை. விவசாயம் இதில் எங்களுக்கு வேறு எந்த இதுவுமே விலங்கு இது இல்லை.
அண்மை காலமாக மலையக மக்கள் என்பது ஒரு அரசியல் பேசுபொருள். காலங்காலமாக ஆட்சி அமைப்புகின்றவர்களும் உங்களுடைய பிரதேசங்களில் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களும் எல்லோருக்குமான ஒரு பேசுபொருள் தான் மலையக மக்கள். 200 ஆண்டுகளாக வாழக்கூடிய மக்களுக்கு இங்கு யாருக்காவது நிலம் சொந்தமாக இருக்கிறதா?
இப்போதைக்கு குடிக்க தண்ணி கூட இல்லை சார். நாங்கள் 4வது மாதத்துல இருந்து இப்போ வருஷம் முடிய போகுது. 4வது மாதத்துலேருந்து எங்களுக்கு கிழமைக்கு ஒருக்கா பவுசர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் எங்கே இருக்கிறார்கள்? உங்களோட தொடர்பில் இருக்கிறார்களா? உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா?
அந்த டைமுக்கு தான் ஓட்டு முடிஞ்சோட்டி அவ்வளோ தான் பைக் காமிச்சிட்டு போயிடுறாங்க.
ஐபிசி தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போது மத்திய மலை நாட்டினுடைய குறிப்பாக ஊவா மாகாணத்தினுடைய பதுளை மாவட்டத்தில் இருக்கிறோம். ஒரு தேயிலை தோட்டத்திலே கொழுந்து பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய சொந்தங்கள். சந்திக்க போகிறோம். 200 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே ஒரு அவலமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இவர்களுடைய வாழ்க்கை முறைகளை வைத்து இன்னமும் தங்களை மெருகேற்றுகின்ற ஒரு கூட்டத்தின் மத்தியில் அவர்களுடைய அடக்குமுறைகளுக்கு சந்தித்து தங்களுடைய மிகப்பெரிய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அண்மைய நாட்களில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கக்கூடியவர்கள், இப்படியாக அன்றாடம் தங்களுடைய வாழ்வியலிலேயே போராட்டமே வாழ்வாகி போன, குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பு என்று சொல்லப்படுகின்ற தோட்ட தொழிலாளர்கள் எங்களுடைய மலையக உறவுகளோடு நாங்கள் சந்திக்க போகிறோம். மிக நீண்ட காலமாக தொடர்ச்சியான பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம். ஐபிசி தமிழ் நிறுவனத்துக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு 200 ஆண்டுகளாக நாங்கள் செயல்பட்டு வந்தாலும் கூடியது இப்போய நிலைமையில் மல்வத்து வழி பிளான்டேஷன் கம்பெனியால் தான் நாங்கள் இந்த அடிமையில் நாங்கள் இருந்து இருக்கிறோம். இருந்தும் கூடிய எங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைத்தாலும் இப்போதைக்கு நடந்திருக்க அந்த நிவாரண இது இந்த மண் சரிவுக்கு பிற்பாடு வாரம் சாமான்கள் எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. ஏன்னு கேட்டால் நீங்கள் வேலை செய்கிறீங்க தானே அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எங்களுக்கு எந்த சாமானும் கிடைக்குதில்ல. நாங்களும் போக்குவரத்து வசதி இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு ஒரு பக்கத்து கடைகளில் தான் இருக்க காசுகளை வச்சு நாங்கள் வாங்கி நாங்கள் சாப்பிட்றோம். மற்றபடி வேலை இல்லாமல் நாங்களும் 4-5 நாள் நாங்கள் வேலை இல்லாமல் 7 நாள் ஒரு கிழமை நாங்களும் வீட்டில் தான் இருந்தோம். எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. மற்றும்படி பிள்ளைகள்கிட்ட ஸ்கூல் வசதி என்னன்னு கேட்டால் இப்போதைக்கு ஸ்கூல் முகாம்களில் வந்து பிள்ளைகள் இந்த அகதியில் இருக்கிறதுனால வேண்டி அவங்கள வந்து ஸ்கூலில் தங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவு ஒரு உப்போட வீடுகளை கட்டி கொடுத்து அவங்களுக்கு ஒரு வீடுகளை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் படிப்பு இதாகாது. கட்டாயம் படிப்பு முக்கியங்கிறதுக்காக வேண்டி இப்போ ஸ்கூல் லைட்டு இதையும் பார்க்குறோம் நாங்கள். மற்றது ஒரு சிலருக்கு தண்ணி வசதி போதாத காரணம் ஒன்று இருக்குது. அதையும் பற்றி அவங்க சொல்கிறாங்க, கதைக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. அதை கொஞ்சம் கேட்டிங்கன்னு சொன்னால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக. அதாவது எங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் இங்கு வாழுகின்ற இந்த வாழ்க்கை முறை மாற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும். அதாவது நான் கொழுந்து பறிக்கிறேன். என்னுடைய பிள்ளையும், அதனுடைய பேர பிள்ளையும் கொழுந்து பறிக்கின்ற கொழுந்து பறிப்பது என்பது அ ப கஷ்டமான தொழில் என்ற காரணத்துக்காக. அதாவது உங்களுடைய கைகளை பார்த்தால் தெரியும் அல்லது அட்டைக்கடி இப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஆனா எங்களுடைய பிள்ளைகளும் மற்றவங்கள போல மேல வரணும், மேல வரணும்னு சொல்லி. உங்கள போல இந்த பிரதேசங்கள்ல இருந்து இடம்பெயர்ந்து அல்லது குடியேற்றத்தினூடாக வடக்கு கிழக்கிலே வந்தவர்கள். அவர்களுடைய பிள்ளைகள் இன்று வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அரச கட்டமைப்புகளிலே மிகப்பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள். தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதேபோல என்று ஒரு நாள் உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் மாற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. எங்களுடைய தமிழ் தாயினுடைய உறவுகள் நீங்கள், பிள்ளைகள். ஆகவே உங்களிடமும் உங்களுடைய வளர்ச்சி என்பது எங்களுக்கு மிக முக்கியமானது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் இருக்கிறார்கள். சதாகாலமும் இந்த அனர்த்தத்தின் பின்பதாக உங்களைப் பற்றியே பேசி எங்களுடைய உறவுகள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு நடந்த இந்த இயற்கையினுடைய சீற்றத்தினால் நீங்கள் படுகின்ற துன்பங்களை, காணொளிகளை பார்த்த பின்பதாக உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் அப்படி என்று சொல்லி நிறைய பேர் நிறைய விதமான உதவிகளை செய்திருக்கிறார்கள். அவருடைய உதவிகளை கொண்டு சேர்ப்பதற்காக தான் நாங்கள் 3 நாட்களாக பதுளை மாவட்டத்தை சுற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது உங்களை வடக்கு கிழக்குக்கு வாருங்கள் என்று சொல்லி ஒரு சிலர் அழைக்கிறார்கள். உங்களுடைய அரசியல்வாதிகளும் சொல்லுகிறார்கள். இதை எப்படியாக பார்க்கிறீர்கள்? உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு?
இல்லை, அப்படி பார்க்க போனால் எங்களுக்கு வந்து இப்போ தேயிலையை பறிக்கிறது தவிர மற்றபடி எங்களுக்கு போய்ட்டு அங்கே மீன் பிடிக்கிற தொழில்லாம் எங்களுக்கு தெரியாது. அதுதான் ஒன்று. விவசாயம் இதில் எங்களுக்கு வேறு எந்த இதுவுமே விலங்கு இது இல்லை. அது விவசாயம் செய்கிறதுக்கான இடங்களும் இல்லை எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இங்கேயே நாங்கள் உருத்தானவங்களாக இருக்கிறோம். எங்களுக்கு இங்கேயே ஒரு வீடு வசதிகள் இல்லாதவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது வந்து எங்களுக்கு மேலே உதவியாக இருக்கும்.
இந்த அனர்த்தத்தின் பின்பதாக அரசாங்கம் பல உதவி திட்டங்களை அறிவித்திருக்கிறது. நிவாரண திட்டங்கள், வீடு கழுவுறதுக்கு ஒரு காசு, வீடு இடிஞ்சு போனால் ஒரு காசு அப்படின்னு சொல்லி 50,00,000 வரைக்கும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறதா? அல்லது அதற்கான அணுகுமுறைகள் உங்கள்
அது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும்னு சொல்லி நியூஸால் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எங்களுக்கு எந்த இதுவுமே தெரிவிக்கவும் இல்லை, எங்களுக்கு தெரியாது, யாரும் கதைக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
இதுக்கு வந்து நாங்கள்லாம் இப்போ அப்பா இல்லாமல் பிள்ளைகள படிக்க வச்சு பிள்ளைகள்லாம் கஷ்டமான நிலைமையில தான் இருக்கோம். இருந்தும் 2 பிள்ளைகள படிக்க வச்சு ஒரு பிள்ளை நல்லா படித்த முறையில் இன்னும் கேம்பஸில் இருக்குது. இருந்தாலும் அதுகளுக்கு படித்தாலும் கூட வேலை கிடைக்கிதில்ல. இன்னும் வீடு வசதி இல்லை எங்களுக்கு. 3 பேர் 4 பேர் ஒரு குடும்பத்தில் இருக்க எவ்வளோ செஞ்சாலும் அந்த தோட்டப்பகுதிகளில் அதை செஞ்சு கொடுக்குற மாதிரி இல்லை. டொய்லெட் வசதியே ஒழுங்காக இல்லை ஒருத்தருக்கு. மற்றது பிள்ளைகள் படிக்க எத்தனையோ பிள்ளைகள் படிச்சிருக்குது, வேலைகள் இல்லை. அங்கங்கே கடைக்கண்ணிகளுக்கு போய் வேலை செஞ்சாலும் அதையும் கேவலமாக கதைக்கிறாங்க. பிள்ளைகள் எப்படி ரோட்டுகளில் தெரியும்? பல பிரச்சனைகள் இருக்குது.
சரி.
ரோட்டுகளும் அப்படித்தான்.
இப்ப அண்மை காலமாக மலையக மக்கள் என்பது ஒரு அரசியல் பேசுபொருள். காலங்காலமாக ஆட்சி அமைப்புகின்றவர்களும் உங்களுடைய பிரதேசங்களில் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களும் எல்லோருக்குமான ஒரு பேசுபொருள் தான் மலையக மக்கள். மலையக மக்களுக்கு இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்று சொல்லுகின்றவர்கள் மலையக மக்களினுடைய வாழ்க்கை என்பது லயத்தோடு முடிவடைகிறது. ஆனால் நாங்கள் வாக்களித்த பிரதிநிதிகளினுடைய சொத்து விவரம் என்பது 7 7 தலைமுறைகளுக்கு இருக்கிறது. அப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்தும் வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்காக மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்தவர்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களோட பிரச்சனை இப்படி இருக்கு. இப்ப அரசாங்கம் உங்களுக்கான நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்புக்கான விடயங்களை முன்வைத்திருக்கிறது, அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்றாங்க. உண்மையா?
ஆமாம், உண்மை இல்லை, அது அதிகரிக்க இல்லை இன்னும் சொல்கிறாங்கன்னு இன்னும் கையில் வாங்கலை. சொல்லியிருக்காங்க, அது இன்னும் கிடைச்ச போல அது முடிவா என்னன்னு தெரியாது. சும்மா கதைக்கிற மட்டும்தான். அது கிடைச்ச அன்னைக்கு தான் நிச்சயம்.
இப்ப இவ்வளவு காலமும் இருந்த ஆட்சிகளை விட இப்போது அனுர குமார திசாநாயக்கவினுடைய ஆட்சி வந்திருக்கிறது, ஜேவிபியினுடைய ஆட்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜேவிபியினுடைய தோழர்கள் அல்லது ஆதரவாளர்கள் அதிகளவிலே சொல்லிக் கொள்கிறார்கள், எல்லோருடைய வாழ்க்கையை மாற்றி விட்டோம், எல்லோருக்கும் எல்லாம் கொடுத்து விட்டோம் என்று சொல்லி. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இவர்கள் சொல்வது போல இருக்கிறதா?
இல்லை, அப்படி நடக்கும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் நடக்குமா என்ன நடக்கலை. ஆனால் ஒரு இவர் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் இதுகள் மாற்றமாய் தான் தெரியுது. அது நடந்தால் தான் எங்களுக்கு தெரியும்.
ஜனவரி
சரி, அப்படி என்ன மாற்றத்தை கண்டு நீங்க?
மாற்றம்னு சொன்னால் அந்த சம்பளத்தை கூட்டி கொடுக்குறோம், ஒரு இதுகளை செய்கிறாங்க, பல இதுகளை பிடிக்கிறனால ஏதோ இவர் வந்தது எங்களுக்கு ஒரு நல்லம்னு சொல்லி எங்களுக்கு தெரியுது. ஆனால் இல்லை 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 தரல, கூட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க.
சம்பளம் கூட்டி தந்துட்டாங்களா?
ஜனவரிக்கு பிறகு தான் கூட்டி தரோன்னு சொல்கிறாங்க. கிடைச்சா தான் நிம்மதி.
அதாவது கொழும்புல கூட்டி இருக்கிறாங்க, இன்னும் வந்து சேரல பதுளைக்கு, அப்படியா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை சொல்கிறாங்க.
அப்படின்னு இல்லை, கதைச்சி இருக்கிறாங்க. ஜனவரிக்கு பிறகு உங்களுக்கு இந்த பணம் கிடைக்கும்.
ஆனால் இந்த படித்த பிள்ளைகளுக்கு நிறைய பிள்ளைகள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறுது. அதுகளுக்கு ஏதாவது ஒரு உதவிகளை செஞ்சாங்கன்னா பரவாயில்ல.
சரி,
ஆனால் நம்ம பிள்ளைகள் நம்ம கஷ்டப்பட்டு எஸ்டேட்டில் வேலை செய்கிறோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள் எஸ்டேட்டில் கொழுந்து எடுக்க கூட தெரியாது. அதுக்கு அந்த வேலைகளுக்கெல்லாம் வராது. ஒரு நேரத்தில் தோட்டப்பகுதிகளில் கொழுந்து பறிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் தான் போகும்.
இப்படி ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது இந்த அனர்த்தம் ஏற்பட்ட போது, மண் சரிவு நிலைமையின் போது உங்களுடைய வீடுகள் எல்லாம், பலரினுடைய வீடுகள் இடி விழுந்திருக்கிறது. பலர் தங்களுடைய உயிர்களை கையிலே பிடித்து கொண்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள். பலர் அந்த வீடுகளோடு மாயமாகி இருக்கிறார்கள். அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. தொடர்ந்தும் இதனையெல்லாம் அனுபவித்த பின்பும் அதே நிலையில் அதே இடங்களில் வீடுகளில் வாழ முடியாது. ஆகவே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வீட்டு திட்டம் என்பது அவசியமானதாக இருக்கிறது. இந்த லய வாழ்க்கை முறை என்பதை தாண்டி இன்னும் ஒரு வாழ்க்கை முறைக்கு செல்வதற்கு விரும்புறீங்களா?
விருப்பம் எல்லாருக்குமே விருப்பம். அதை விட்டு தாண்டி நாங்களும் ஒரு சொந்த ஒப்போட எங்களையும் வாழ வைக்கணும்.
தனித்தனி வீடாக கட்டி கொடுத்தா.
நாங்களும் 200 ஆண்டுகளாக வந்து மலையகத்தில் கஷ்டப்பட்டு தாத்தா பாட்டி காலத்திலேருந்து முன்னேறி லாபத்தை தேடி கொடுத்துருக்கனால வேண்டி எங்களுக்கு ஒரு உரிமை வேணும். ஒப்பு உள்ள ஒரு வீடுகளை அழகான ஒரு இடங்கள்ல அமைச்சு தர்றதுக்கு எங்களுக்கு நாங்கள் கேட்டு அதை வாங்கி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டு.
நிச்சயமாக. அதாவது 200 ஆண்டுகளாக இருக்கிறோம். இது வெறும் பேசுபொருள் அல்ல, வார்த்தை அல்ல. ஒவ்வொருவருடைய வாழ்வியல். 200 ஆண்டுகளாக வாழக்கூடிய மக்களுக்கு இங்கு யாருக்காவது நிலம் சொந்தமாக இருக்கிறதா?
இல்லை, யாருக்குமே இல்லை.
யாருக்குமே இல்லை, இல்லை,
நாங்கள்லாம் சொல்ல பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் வந்து இப்போதைக்கு குடிக்க தண்ணி கூட இல்லை சார்.
யாருக்குமே இல்லை. எங்களுக்கு யாருக்குமே எந்த உரிமையும் இல்லை.
நாங்கள் 4வது மாதத்துல இருந்து இப்போ வருஷம் முடிய போகுது. 4வது மாதத்துலேருந்து எங்களுக்கு கிழமைக்கு ஒருக்கா பவுசர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் 2-3 குடம் தண்ணி தான் நாங்கள் தூக்கலாம். மற்றபடி நாங்கள் பவுசரில் கொண்டு கொடுக்குற தண்ணி அது தூரமாக கொண்டு வரதை தான் எங்களுக்கு 2 குடம் 3 குடம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு அந்த தண்ணி வசதி செஞ்சு கொடுக்குறாங்கல்ல. ரெண்டாவது பவா கடைக்கு இருக்குது புள்ள. அந்த தண்ணிக்கு அந்த பிள்ளைக்கு பபா கடைக்க கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு எங்களுக்கு தண்ணிக்கு என்ன செய்கிறேன்னு யோசனையாக இருக்குது. ஆனால் கொழும்புல இருந்துக்கிட்டு இப்போ இங்கே வரமாட்டேன்னுக்கிட்டு இருக்குது. என்னம்மா செய்கிறது அப்படின்னுட்டு. மேலே எங்களுக்கு சுற்றி காடு, 2 வீடு மட்டும்தான் இருக்கிறோம். சுற்றி காடு மரம் மட்டையெல்லாம் அப்படி இருக்குது. நைட்டுக்கு படுத்து காலைல எழும்புறது கூட எங்களுக்கு நிச்சயம் இல்லை. சொந்தக்காரவங்களாம் வந்து இந்த மழை டைமில் சொன்னாங்க எங்களை வந்து பனியை இருக்க சொல்லி.
இந்த இருக்குங்க சார், இந்த பாருங்க, அந்த காட்டுக்குள்ளே தான் எங்களோட வீடு.
அந்த காட்டுக்கிட்ட தான் சார் நாங்கள் இருக்கிறோம்.
உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் எங்கே இருக்கிறார்கள்? உங்களோட தொடர்பில் இருக்கிறார்களா? உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா? நீங்க எல்லாரும் தேர்தல்கள்ல வாக்களிச்சிருக்கிறீங்க இல்லை? எல்லாரும் வாக்களிச்சினீங்க தானே? வாக்களிச்சிருக்கிறீங்க தானே? வாக்களிச்சவங்களுக்கு அவங்களுடைய பிரதிநிதிகள் திருப்திகரமாக இருக்கிறார்களா?
இல்லை, யாருமே இல்லை.
யாருமே இல்லை சார், ஒருத்தருமே இல்லை.
இல்லை,
இப்போதைக்கு யாருமே எங்களுக்கு எந்த இதுக்குமே வரல.
வாங்குற நேரம் வாரீங்க, அப்புறம் தான் இல்லையே.
அந்த வர்றப்ப மட்டும்தான் இதுக்கு போடுங்கன்னு கும்பிட்டு போறாங்களே, அது ஒன்று தான்.
வாங்குற நேரம் வாரீங்க சார், வாக்க போடுங்கங்கிறீங்க, நாங்களும் போட்டுடுறோம்.
அது பிற்பாடு வாக்கு போட்ட பிற்பாடு என்ன நடக்குன்னே தெரியாது.
ஏதோ பிள்ளைகளுக்கு ஒரு தொழில் கிடைக்கும், எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், ஒரு வீடு வாசல் கட்டி கொடுப்பீங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் அதை செஞ்சிடறோம்.
அப்படித்தான் சார் ஓட்டை வாங்குறாங்க.
அதுக்கு பிறகு தானே நீங்கள் வர்றீங்க இல்லை சார். அப்போ நாங்கள் என்ன செய்கிறது? இப்போ குடிக்க தண்ணி கூட இல்லாமல் இருக்கோமே. ஒரு வருஷம் ஆகுது சார். 4வது மாதத்துலேருந்து இப்போ ஜனவரி முடிய போகுது. இப்போ தண்ணி கூட இல்லாமல் இருக்கோமே. அப்புறம் தான் வாரீங்க இல்லையே. பவுசரில் கொண்டு வந்து தண்ணி கொடுக்குறீங்க. இவ்வளோ மழை பெஞ்சு எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்குறாங்க இல்லையே. அந்த நிலைமைக்கு தான் நாங்களாம் இருக்கிறோம். இப்போ நைட்டுக்கு படுத்து காலைல எழும்புறாங்க எங்களுக்கெல்லாம் நிச்சயம்லாம். அப்படி மரம் மட்டையோட தான் நாங்களாம் இருக்கிறோம்.
சரி. இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வினுடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. அந்த பாதுகாப்பான நிலைமைகளை நோக்கி நகர வேண்டும். ஆகவே எப்போதும் சொல்லிக்கொள்ளலாம், உங்களுடைய தேவைகளையும், உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய வாய்களால் சொல்ல வேண்டும். உங்களுடைய குரலின் மூலமாக சொல்ல வேண்டும். அதுதான் உங்களுக்கான விடிவுக்கான சாத்தியப்பாடுகளை ஏற்படுத்தும். 200 ஆண்டுகால இந்த இருண்ட வாழ்க்கை அல்லது இந்த லய வாழ்க்கை மாற வேண்டும் என்பது உங்களுடைய எதிர்பார்ப்பு மாத்திரமல்ல. வடக்கு கிழக்கிலே வாழக்கூடிய அல்லது புலம்பெயர் நாடுகளிலே இருக்கக்கூடிய உங்களை எங்களுடைய உறவுகள் என்று சொல்லுகின்ற ஒவ்வொரு ஈழத்தமிழரினுடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. உங்களுக்காக எப்போதுமே உங்களை சிந்திக்கின்ற, உங்களுக்காக துடித்து கொண்டிருக்கின்ற அந்த புலம்பெயர் உறவுகளிடம் உங்களுடைய அண்ணாவா, அக்காவா, அப்பாவா, தங்கச்சா இருக்கக்கூடியவங்கள் உங்களுக்காக எந்த சந்தர்ப்பத்திலையும் உதவிக்கரம் நீட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நீங்க அவங்கள்ட்ட என்ன வகையான வேண்டுகோள்களை முன்வைக்கிறீங்க?
வீடு வசதிகளை தான் இப்போதைக்கு வீடு வசதி எங்களுக்கு ஒரு இட வசதி உரிமை, இதுதான் எங்களுக்கு முக்கியம்.
வீடு வாசல்கள் அதுகளை தான் சார் எதிர்பார்க்குறோம்.
சரி, இப்ப வீடு வாசல் இடவசதி தேவை என்ற நிலையில இப்படி ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. வடக்கு கிழக்குக்கு வாருங்கள் என்று சொல்லி அந்த மக்களும் அழைக்கிறார்கள். உங்களை சார்ந்த அரசியல்வாதிகள் சிலரும் சொல்லியிருக்கிறார்கள், வடக்கு கிழக்குக்கு போவோமா நாங்கன்னு சொல்லி.
எங்கள் உயிரை பாதுகாக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க வர சொல்கிறாங்க. அவங்க மேலே எந்த ஒரு குற்றமும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால் அவங்கள்ட்ட பயம், நம்மகிட்ட உயிரினங்கள் இப்படி மண்ணால் போகிறாங்களே, அவங்கள நம்ம இருக்க பக்கம் சரி எடுப்போங்கிற ஒரு ஆர்வத்தில் இரக்க உறவுகள்னால வேண்டி எங்களை கட்டாயம் வர சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் இப்போ அங்கே வந்தாலே எங்கிட்ட பிள்ளைங்கிட்ட படிப்பு இதுகளை நாங்கள் பார்க்கணும். எங்கிட்ட இதிலேயே தான் நாங்கள் உழைச்சி கடவுளேன்னு இவ்வளோ இத்தனை வருஷ காலமாக நாங்கள் முன்னேறி வந்திருக்கிறோம். மீண்டும் வந்து நாங்கள் அங்கே வந்து எங்களுக்கு என்ன செய்யணும் ஏது பண்ணணுமே தெரியாது. அதனால எங்களுக்கு இருக்க இடத்துலையே நல்ல ஒரு இடத்துல வீடுகள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா இதுவே எங்களுக்கு போதுமானது.
உங்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்டு உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய பேர் என்ன?
செந்தில் தொண்டமா, வடிவேல் சுரேஷ், ஜீவன் தொண்டமா, மற்றது அவர் இறந்துட்டார், அவர் பேரை சொல்லி வேலை இல்லை. ஆறுமுகம் தொண்டமா எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. கேட்டு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், வீடு இல்லாத சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு அரவிந்தகுமார் எல்லாமே கேட்டிருக்காங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரோம், உங்களுக்கு பிள்ளைகளுக்கு இப்போ படிப்பு விஷயமா வேலை தொழில் வாய்ப்பு தரோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் மற்ற மற்ற வீட்டுகளில் படித்த பிள்ளைங்க இருக்குது, அதுகளுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்கத்தானே வேணும். அந்த டைமுக்கு தான் ஓட்டு முடிஞ்சோட்டி அவ்வளோ தான் பைக் காமிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ நாங்கள்லாம் இருக்க வீடு வந்து சொந்த வீட்டில் தான் நாளாக இருக்கேன். தோட்டத்தில் எஸ்டேட்டில் வேலை செஞ்சாலும் சொந்த வீட்டில் தான் வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீடை வந்து இப்போதைக்கு பார்க்க போனாக்கா அடுத்த சுனாமி இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சா தண்ணி கான் பக்கம் ஓரத்தில் இப்படி கட்டியிருக்கோம். அடுத்த மழை பெஞ்சா நான் இந்த மாதிரி நின்று கதைக்கிறேனோ கதைக்கலையோ அது கடவுள் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்ப இப்படித்தானே நீங்கள் வாழுகின்ற இதே வாழ்க்கையை தான் உங்களுடைய நீங்கள் வாக்களித்த பிரதிநிதிகள் வாழுகிறார்கள். அவர்களுடைய வீடுகள் இப்படி இருக்கிறதா?
பங்களாவாக இருக்காங்க. நல்லா சொகுசு வாகனத்துலேருந்து எல்லாம் வச்சு நல்லா வாழ்கிறாங்க. எங்கள்கிட்ட இப்போ நாங்கள் தோட்ட துறமாறையோ இருக்கவங்க நிர்வாகத்துக்கு நாங்களுக்கும் பொறுப்பு இல்லையே. ஓட்டு போடுறவங்க தானே எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோன்னு சொல்லி சொல்லி வாக்கு எடுக்கிறாங்க. எடுத்த பிற்பாடு அவங்க அட்ரஸும் இல்லாமல் போயிடுறாங்க.
இது அவர்களுடைய தவறா உங்களுடைய தவறா? அதாவது எத்தனை ஆண்டுகளாக வாக்களிக்கிறீர்கள்? ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் வாக்களிக்கிறீர்கள், அவர்கள் செய்யவில்லை என்று சொல்லுகிறீர்கள், பிறகு வாக்களிக்கிறீர்கள்.
வாக்களிக்கிறோம். ஏன்னா இப்போ அடுத்த ஒரு கட்சி வரும்போது நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோன்னாட்டி நாங்களும் சரி செஞ்சு கொடுப்போம், இவங்க சரி செய்வாங்க அப்படின்னு சொல்லி வாக்களிக்கிறோம்.
நம்பிக்கை. உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது உங்களுடைய மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரிடம் நீங்கள் முன்வைக்கின்ற கருத்து அல்லது கேள்வி என்ன? நேராக கொண்டு சேர்க்கலாம்.
அப்படின்னு சொன்னாக்கா எங்களுக்கு தோட்ட தொழிலாளிக்கு வந்து இந்த வாக்களிக்கும் போது சொல்கிற வார்த்தைகளை வந்து நிறைவேற்றுறாங்கல்ல, அந்த டைமோடு முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுதான் எங்களுக்கு மனஸ்தாபம்.